Puthukottai மாவட்டத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த அண்ணன் தம்பி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் அவரது குடும்பத்தினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். Puthukottai மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவிலில் நேற்று இரவு ஒரே குடும்பத்தை சேர்ந்த அண்ணன் தம்பி கண்ணன், கார்த்திக் ஆகியோர் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். ஆவுடையார் கோவில் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தை கண்டித்து அவருடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய வேண்டும் என்றும், கொலை செய்யப்பட்ட கண்ணனின் மனைவி பிரியாவிற்கு அரசு வேலையும் நிவாரண நிதி வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகளை வைத்து தற்பொழுது ஆவுடையார் கோவில் அறந்தாங்கி சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பின்னர் அங்கு வந்த வட்டாட்சியர் பாலகிருஷ்ணன் மற்றும் காவல்துறையினர் சாலை மறியல் செய்தவர்களிடம் சமாதான பேச்சு நடத்தினர். இதில் குற்றவாளி 7 நபர்களையும் கைது செய்து விட்டோம், அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதைத் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது.
தண்டனை கொடுக்கணும். இதே புதுக்கோட்டை கலெக்டர் இந்த அம்மா அந்த இடத்துக்கு வரணும், எங்களுக்கு பதில் சொல்லணும். ஏயா வேலை வாங்கி கொடுத்துட்டா எங்க பிள்ளைட்டு உயிர் வந்துருமா? கொண்டாட்டி கிறுக்கு மாதிரி ஆயிருச்சு. 3 பிள்ளைகளுங்க கிறுக்கு மாதிரி நிக்குதுங்க. எங்களுக்கு தகப்ப வேணும்னு கத்துதுங்க. எங்களுக்கு அந்த பதில சொல்லுங்க ஐயா. கலெக்டர் அம்மா இங்க வரணும். கலெக்டர் சாரா இருந்தாலும் சரி, கலெக்டரா இருந்தாலும் இங்க வர சொல்லுங்க.